Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27/10/2025 திங்கட்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு மேசம் பொறுத்த வரைக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா மேசத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிழக்கு. ராசியான நிறம் சிவப்பு நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். சோர்வு நீங்கும் நாளாகும், உழைப்பான ஒரு நாளாகும். அதே மாதிரி செலவுகள் உண்டான நாளாகவும் இருக்குது. மனதளவில் இருந்த சோர்வுகள் நீங்கக்கூடிய நாளாகும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மதிப்பு உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சக ஊழியரிடத்தில் ஒத்துழைப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தடைகள் வேலைகள் இருந்தாலும் அது முடிச்சு விரைந்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். பயண பேச்சுக்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சுபகாரியங்கள் செலவுகள் உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நன்மை நிறைந்த நாளாகும், மாற்றங்கள் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு. ராசியா நிறம் சிவப்பு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 4 + 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு தான். கிழக்கு திசை ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு. ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? அலைச்சல்கள் தவிர்க்கவும். அதே மாதிரி பொறுப்புகள் கவனம் தேவை. அதே மாதிரி சிந்தித்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மறைமுகமான எதிர்ப்புகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கிற பலதரப்பட்ட சிந்தனைகள் நிம்மதி தருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பிறனை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறது வேண்டாம். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும்போது கவனம் தேவை. வெளியிடங்களில் செல்லும்போது அமைதி காக்கவும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படுறதும் நல்லது. அதே மாதிரி செலவுகளை நிறைந்த நாளாக இருக்கும். கொஞ்சம் அதை கவனமாக பார்த்து அதுக்கு செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு. ராசி நிறம் வெளிர் நீலம். வெளிர் நீலம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 3 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வடமேற்கு. ராசியா நிறம் பொன்னிறம். ஒத்துழைப்பில் பிறக்கும் நாளாகும். அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சகோதர வழியில் ஒற்றுமை பிறக்கக்கூடிய நாளாகும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் புதுமையான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இன்றைய நாள் இருக்குது. அதே மாதிரி அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். பிரச்சனைகளுக்கு இருந்தாலும் அது குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா அது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏதாவது ஒரு நீங்கள் ஏதாவது ஒரு தொல்லையிலேருந்தோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையிலேருந்து விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா அது இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மனதில் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் புதிய மாற்றங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். உடல் சார்ந்த சோர்வுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கும். துடிதுடிப்போடு செயல்படக்கூடிய நாளாகும். லாபங்கள் நிறைந்த நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்பான நாளாகும். உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு. ராசியா நிறம் பொன்னிறம். அதே மாதிரி உங்களுக்கு 7 4 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு. ராசியா நிறம் பச்சை நிறம். சரிங்களா? மகிழ்ச்சியான நாளாகும். அனுபவங்கள் உண்டான நாளாகும். வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் சூழ்நிலைகள் நிலவும் நாளாகும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கக்கூடிய நாளாகும். தெளிவுகள் உண்டான நாளாகும். அதே மாதிரி நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். பயணங்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி உத்தியோகத்தில் தொடர்பு முயற்சிகள் லாபம் தரக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். போட்டிகள் நிறைந்த நாளாகும். கவலைகள் நீங்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 5 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? வாய்ப்புகள் அமையும் நாளாகும். ஓரளவுக்கு செலவுகள் குறையும் நாளாகும். சங்கடங்கள் மறையும் நாளாகவும் இருக்குது. எதிர்பார்த்த பொருட்கள் சேர்க்கை வாய்ப்புகள் அமையறக்கான வாய்ப்பும் குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறும் நாளாகும். அதே மாதிரி இளைய சகோதரர்கள் வழியில் இணக்கமாக செல்வது நல்லது. அதே மாதிரி பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையறக்கான வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக கையாளுவது நல்லது. அதே மாதிரி பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். செல்வம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? நீல நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. சந்திப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் ஆதரவு நல்கும் நாளாகவும் இருக்குது. உறவினருடைய மனம் சார்ந்த மனஸ்தாமதம் உள்ள நாளாகவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் உறவினர்கள் வந்தாங்கன்னா கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக வருங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. நீண்ட நாள் நட்புகள் சந்திப்புகள் உண்டான நாளாகும். அதே மாதிரி உத்தியோகத்தில் பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகும். மேம்பட்ட பொருளாதார வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, பங்குதாரர்களுக்குரிய ஆதரவு செயல்பாடுகளும் திட்டங்களும் மாற்றமாக இருக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் விவேகத்தோடு செஞ்சு செயல்பட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக உங்களுடைய லாபத்தை ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 9 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள் நிறம் தான் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு பச்சை நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? பச்சை நிறம், இளம் பச்சை நிறம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? பாருங்கள். அதே மாதிரி எதிலும் தீராத யோசனைகள் முடிவுபடலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆலோசனை கிடைக்கக்கூடிய நாளாகும். எதிர்பார்த்த வேலைகள் நிறைந்திருக்கிற நாளாகும். அதே மாதிரி வேலைகள் நிறைய நாளாகும். அதே மாதிரி உன்னதமான உணவில் கவனம் தேவை. அதே மாதிரி பெற்றோர்களுடைய இடத்துல பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். அமைதி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். எதிலும் தீர யோசித்து முடிவு செய்வது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மனப்பான்மை மனப்போக்கில் போக வேண்டாம். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆலோசனைகள் கேட்ட பிறகு ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணுறது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில டிராபேக் இருக்குது. நான் அதை கொஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடாதுங்கிறக்காம நான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரியா? அதே மாதிரி சிந்தித்து செயல்படுவது நல்லது. ஆலோசனை பெற்று இன்றைய நாள் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் யார்ட்டையாவது ஒரு யோசனை கேட்டுட்டு, பெரியவங்களுடைய யோசனை கேட்டு அதுக்கப்புறம் செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் ட்ராபேக்கான நாள்னா கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். சரிங்க. 6 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகும். வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தள்ளி போன சில விஷயங்கள் சாதகமாக முடியறக்கும் வாய்ப்பு இருக்கும். ஆன்மீக பணிகள் ஆர்வம் உண்டான நாளாகும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் புதிய தொடர்பான முயற்சிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனதில் உள்ள புதிய விதமான பிரார்த்தனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பாதைகள் புலப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகும். பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 5 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். சிந்தனை மேம்படக்கூடிய நாளாகும். சந்திப்புகள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். சிறிய தூர பயணங்கள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டான உறவினர்களுடைய வழியில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பொருளாதார தொடர்பான சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளாகும். சிறு தொழில் தொடர்பான உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. விவசாயிகளுக்கு அதே மாதிரி விவசாய பொருட்கள் வந்து உங்களுக்கு மானியத்தில் கிடைக்கிது. அந்த மாதிரியான லாபங்கள் ஏற்பட விவசாயத்துலேயும் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி உங்களுக்கு மன நிம்மதியான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அன்பு நிறைந்த நாளாகவும் வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். சிந்தனைக்கு கொஞ்சம் மாற்றுங்க, கொஞ்சம் மாற்றி யோசிக்கக்கூடிய தன்மைகள் மேலோங்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? தொழிலாகட்டும் வெளியிலாகட்டும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் மாற்றி யோசிக்கக்கூடிய தன்மை இன்றைய நாளில் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி 6 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் அடர் நிறம். சரிங்களா? அதே மாதிரி குழப்பமான நாளாகும். சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகும். செலவுகள் உண்டான நாளாகவும் தேவையற்ற மனக்குழப்பங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உறவினரிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. பணிபுரிந்தவர்களுடைய பொறுப்போடு அதிகரிக்கக்கூடிய நாளாகும். புதிய செயல்களில் சிந்தித்து செயல்படுறது நல்லது. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையிறதுக்கான வாய்ப்பு. உடன் பிறந்தவருடைய உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டான நாளாகும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாகும். உன்னதமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு அடர் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி 9 + 6ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து மஞ்சள் நிறம். அனுகூலமான நாளாகும். பொறுப்புகள் மேம்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி அனுகூலங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான நாள் தான். ஏன்னா உங்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். பயணங்கள் அனுகூலமாக உண்டாகும். அதே மாதிரி லாபங்களுடன் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். தடைகள் நீங்கக்கூடிய நாளாகும். ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் செலவுகள் மேம்படக்கூடிய நாளாகும். செல்வாக்கு உயரக்கூடிய நாளாகும். அதே மாதிரி விட்டு கொடுத்து போகிறதும் ஒரு சில விஷயங்கள் நல்லது. அதே மாதிரி தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக, உங்களுக்கு சாதகமான செயல்பாடுகள் இருக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராகவே இருக்குது. அதே மாதிரி 8 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சரிங்களா? ஆர்வம் உண்டான நாளாகும், புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகும், மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது. சமூக பணிகள் ஆர்வம் உண்டான நாளாகும். உடன் பிறந்தவருடைய சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி செல்வ சேர்க்கை அதிகரிக்கக்கூடிய நாளாகும். தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி நிர்வாக பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். துறை சார்ந்தவர்கள், அதாவது நிர்வாகம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் மாற்றி யோசிக்கக்கூடிய தன்மையும் உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உறவினருடைய வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்பம் நிறைந்த நாளாகவும் வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ட்ராபேக்கெலாம் எதுவுமே இல்லை. சமூக பணிகள் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உடன் பிறந்தவருடைய சங்கடங்கள் ஏற்பட்டு அது நீங்கிறக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரியா? இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராகவே இருக்குது. அதே மாதிரி 5 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.